அன்பர்களே, நாம இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், பாதாள எரு ரகசியங்களை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய kali manthirigam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய சேனலில் வந்து லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது என்ன அப்படின்னா, நாம் விரும்பின தெய்வங்களை ஒரு வசியம் செய்யாமல் குறுக்கு வழியில் நம்முடைய உடலுக்குள்ளே கொண்டு வரக்கூடிய ஒரு வழிமுறையை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நிறைய பேர்கள் வந்து தொடர்பு கொண்டு அதற்குண்டான விஷயங்களை செய்ய சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர்களுக்கு தெரிகிறது கிடையாது. ஏன்னா நிறைய பேர்கள் வந்து இந்த யக்ஷினி உபாசனை பண்ண நினைப்பாங்க, காளி உபாசனை எடுக்கணும்னு நினைப்பாங்க, இது மாதிரி சிறு சிறு தேவதைகளுடைய உபாசனை எடுக்கணும்னு நினைப்பாங்க. அப்படி எடுக்கும்போது நிறைய பாதிப்புகள் உண்டாகும். நிறைய முறை வந்து தவற விட்டுருவாங்க, அதாவது அதை முடிக்க முடியாமல் விட்டுருவாங்க. அப்படிலாம் இருக்கும்போது இந்த மாதிரி குறுக்கு வழியில் அந்த தெய்வ தேவதைகளை தனக்குள்ளே கொண்டு வந்துட்டு அதன் பிறகு நீங்கள் உபாசனை எடுத்தீங்க அப்படின்னா ரிசல்ட்டு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். சரிங்களா? இது பற்றின ஒரு தெளிவான விளக்கம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். காளிமாமுனி அவர்களுடைய மாந்திரிக ஓலைச்சுவடி படி இந்த பாதாள எரு அப்படிங்கிறது பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய செல்வத்தை குறிக்கும். இந்த பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய அந்த செல்வம், புதையல், இதைத்தான் வந்து காளிமாமுனி தன்னுடைய மாந்திரிக ஓலைச்சுவடியில் பாதாள எரு இல்லை அப்படின்னா பாதாள கரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த பாதாள எரு அப்படின்னு சொல்லக்கூடிய புதையலை தேடி வந்து நிறைய பேர்கள் தேடி அலைஞ்சு தங்களுடைய வாழ்க்கையை கெடுத்துக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க தடை பண்ணப்பட்ட ஒரு விஷயம். இதை பற்றின சந்தேகங்கள் வந்து நிறைய பேர்களுக்கு இருக்குது. சரிங்களா? அதாவது பார்த்தீங்க அப்படின்னா புதையல்களில் வந்து பல வகைகள் உண்டு. அதாவது இப்போ கோவிலில் இருக்கக்கூடிய சிலைகள் ஏதோ ஒரு காரணத்தினால வந்து பூமியில் வந்து புதை உண்டு போகலாம். இல்லை ஏதோ ஒரு போர் இது மாதிரி அந்த காலத்தில் வந்து யாரும் கொள்ளையடிச்சிட்டு போயிடுவாங்க, திருடிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக ஏதோ ஒரு இடத்துல யாருக்கும் தெரியாமல் புதைச்சி வச்சுருக்கலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய புதையல்களில் வந்து என்ன விஷயம் இருக்கும் அப்படின்னா, பொதுவாகவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த காலங்களில் வந்து ஒரு கோவில் அப்படின்னா அந்த கோவிலில் இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு ஒரு தெய்வம் வந்து காவலாக வச்சுருப்பாங்க. புரியுதுங்களா? இது நிறைய பேருக்கு இதெல்லாம் தெரியாமல் அதை எடுக்கிறேன் இதை எடுக்கிறேன்னு போய் தேவையில்லாத சிக்கல்களில் உண்டு பண்ணிக்கிடுவாங்க. முதல் விஷயம் இது வந்து தடை பண்ண ஒரு விஷயம். சரிங்களா? அதாவது இப்போ ஒரு சிவன் கோயிலுடைய செல்வத்தை வந்து ஒரு இடத்துல புதைச்சி வச்சுட்டாங்க ஆதி காலங்களில், அது வந்து ஒரு புதையலாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கிறோமே. அந்த சிவன் கோயிலில் பெரும்பாலும் பைரவர், அதாவது கால பைரவர், வீரபத்திரர் இந்த மாதிரியான தெய்வத்தை காவல் வச்சுருப்பாங்க. நீங்கள் எல்லா சிவன் கோயில்லையும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு தெய்வம் வந்து காவல் தெய்வமாக அந்த கோவிலுக்கு இருக்கும். அப்போ அந்த கோவிலுடைய செல்வங்கள் ஒரு இடத்துல யாருக்கும் தெரியாமல் பல வருடங்களுக்கு முன்பு புதைஞ்சு போய் இருக்குது அப்படின்னா அதைத்தான் புதையல் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த செல்வத்தையும் அதே காலபைரவரோ இல்லை அந்த கோவிலில் இருக்கக்கூடிய காலபைரவரோ வீரபத்திரவரோ தான் காவல் காப்பாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு நான் சொல்கிறது? அதாவது சில சிவன் கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா வீரபத்திரருடைய சன்னதி இருக்கும். அதாவது வீரபத்திரரை காவலாக வச்சுருப்பாங்க. சில சிவன் கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா காலபைரவர் வந்து காவலாக வச்சுருப்பாங்க. சில கோவில்களில் காளி வந்து காவல் கோயிலாக காவல் தெய்வமாக இருக்கும். சரிங்களா? சில இதில் பார்த்தீங்கன்னா பூதகணங்கள் வந்து அந்த கோவிலுக்கு காவலாக இருக்கும். சில கோவில்களில் வந்து யட்சினி, அப்சரஸ் இந்த மாதிரியான தெய்வ தேவதைகளை வந்து காவல் வச்சுருப்பாங்க. சில கோவில்களில் ஆன்மாக்களுமே காவல் இருக்கும். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு கோவில்லையும் காவலுக்கு ஒரு தெய்வம் கண்டிப்பாக நியமிக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? அப்படி இருக்கும்போது அந்த கோவிலுடைய செல்வங்கள் ஏதோ ஒரு இடத்துல வந்து புதஞ்சு போய் ஒரு புதையலாக இருக்குது அப்படின்னா அந்த கோவிலை காக்கக்கூடிய அதே காவல் தெய்வம் தான் அந்த புதையலுக்கும் காவலாக இருக்கும். அது எத்தனை தலைமுறை போனாலும் அதே அந்த கோவிலில் பாதுகாக்கக்கூடிய அதே தெய்வம் தான் அந்த புதையலுக்குமே காவலாக இருக்கும். போல் வந்து சில இடங்களில் மன்னர்களுடைய செல்வங்கள் புதையல் உண்டாகி இருக்கும். அதாவது ஏதோ ஒரு இடத்துல புதைஞ்சு போய் இருக்கும். அதில் சில மன்னர்கள், எல்லாரும் கிடையாது, ஒரு சில மன்னர்கள் என்ன பண்ணுவாங்க, அதர்வண மாந்திரிகர்களை அழைச்சி அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தெய்வ தேவதைகளை காவலாக ஆவாகனம் பண்ணி வைப்பாங்க. சரிங்களா? அதாவது பெரும்பாலும் காளி, கருப்பர் இந்த தெய்வங்களை ஆவாகனம் பண்ணி வைப்பாங்க. அதாவது யாரும் அபகரிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. சரிங்களா? அப்போ இந்த மாதிரியும் புதையல்கள் இருக்கும். இதையும் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா சில இடங்களில் வந்து மனிதர்களுடைய நார்மலாக பயன்படுத்தின ஒரு பொருள் வந்து காலப்போக்கில் வந்து மண்ணில் புதையல் மாதிரி உண்டாகி இருக்கும். அதை என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த குடும்பத்துடைய குலதெய்வம், சரிங்களா, அது பாதுகாக்கும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா என்னுடைய நான் வந்து பாரம்பரியமாக பயன்படுத்தின ஒரு பொருளை வந்து நான் வந்து என்னுடைய ஏதோ ஒரு காரணத்தினால அந்த பூமியில் புதஞ்சு போச்சு, ஒரு தெய்வாம்சமான ஒரு பொருள் ஏதோ ஒரு காரணத்துக்காக பூமியில் புதஞ்சு போச்சு அப்படின்னா அதை வந்து என்னுடைய ஆன்மாவோ இல்லை அப்படின்னா என்னுடைய குலதெய்வமோ காவல் காக்கும். புரியுதுங்களா? அப்போ இந்த மாதிரி புதையல்களில் ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. இந்த மாதிரியான புதையல் விஷயங்களை வந்து அந்த காவல் தெய்வத்துடைய அனுமதி இல்லாமல் எடுக்கவே முடியாது. புரியுதுங்களா உங்களுக்கு? இந்த மாதிரியான புதையல் விஷயங்களை வந்து அந்த காவல் தெய்வங்களுடைய அனுமதி இல்லாமல் எடுக்கவே முடியாது. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதில் வந்து ஒரு சில காளி இல்லை தெய்வ தேவதைகள் இது மாதிரிலாம் காவல் காத்துக்கிட்டு இருக்கும்போது ஏதாவது அந்த பக்கத்தில் ஏதாவது ஒரு வீடு இருக்குது அப்படின்னா, அதாவது ஒரு உக்கிரமான ஒரு தெய்வ தேவதையை வந்து காவல் வச்சுருக்காங்க அப்படின்னு வச்சுக்கிறோம். இப்போ ஒரு புதையல் ஒரு இடத்துல இருக்குது, அதில் வந்து அந்த காலத்தில் ஒரு உக்கிரமான ஒரு தெய்வ தேவதை ஒரு முனியோ ஏதோ ஒன்று காவல் வச்சுட்டாங்க அப்படின்னு வச்சுக்கிறோம். அது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில மனிதர்களை, ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில மனிதர்களையோ இல்லை அப்படின்னா அங்கே அந்த இடத்துல யாரும் வீடு கட்டி இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய கனவுலையோ அடிக்கடி போய் பேசும். அது இது ஒரு சில பேருக்கு நடந்திருக்கலாம், சரிங்களா? சில நேரங்களில் அது என்ன பண்ணும், அந்த அந்த இடத்துல யாரும் வீடு கட்டி குடியிருக்காங்க அப்படின்னா அவங்கள்ட்ட போய் பேசும். இல்லை அப்படின்னா அதற்குரிய நேரத்தில் யாரும் அந்த இடத்துல வந்தாங்க அப்படின்னா அவங்ககிட்ட போய் ஏதோ ஒரு முறையில் வந்து பேச முயற்சி பண்ணும். அதாவது இந்த இடத்துல ஒரு புதையல் இருக்குது அப்படிங்கிறத தெரியப்படுத்த முயற்சி பண்ணும். ஆனால் இதில் என்னன்னா, நிறைய பேர் அதில் புதையல் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை எடுக்க முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் அதை எடுக்கக்கூடாது. அதாவது என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு இடத்துல ஒரு புதையல் இருக்குன்னா அதை பாதுகாக்கக்கூடிய ஒரு சில உக்ர சக்திகள் என்ன பண்ணும், அந்த இடத்துல இருக்கக்கூடியவங்க கிட்ட போய் பேசும். இதை வந்து கனவுல காட்டும், இந்த மாதிரி புதையல் இருக்குது அப்படிங்கிறத கனவுல காட்டும். உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, போய் மாந்திரிகரை பார்த்து அதை கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதை எடுக்க முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் எல்லாரும் பண்ணக்கூடிய தப்பு அது. ஆனால் அதை வந்து எடுக்கவே கூடாது. ஏன் அப்படின்னா, சில உக்கிர சக்திகள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த மாதிரியான விஷயங்களை அவங்கள எடுக்க தூண்டி அவங்கள பழி வாங்கும். பழி வாங்கும் அப்படின்னா எப்படி சொல்கிறது, அவங்கள அந்த விஷயத்தை எடுக்கிறதுக்கு தூண்டும். அப்படி தூண்ட தூண்ட என்ன ஆகும் அப்படின்னா, அந்த குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு உயிரையாக எடுத்துக்கிட்டு இருக்கும். அது நிறைய பேர்களுக்கு தெரியவே தெரியாது. இல்லாட்டா ஏகப்பட்ட பிரச்சனைகள் அந்த குடும்பத்தில் உண்டாகும், சரிங்களா? அதுவே தான் எடுக்கிறதுக்கு உண்டான வழியும் காட்டும். அதை அவங்க எடுக்க போகும்போது என்ன ஆகும்னா, ஒவ்வொரு அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆண் வாரிசுகளையோ இல்லை ஏதோ ஒரு உயிரை வந்து எடுக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கும். சரிங்க, வருஷத்துக்கு ஒரு முறை உயிர் போகிறது, இல்லை அடிக்கடி விபத்தில் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்களை அவங்களுக்கு உண்டாக்கி அதனுடைய விஷயங்களை அது என்ன பண்ணும், அதை பாதுகாப்பில் இருக்கு இல்லையா, அந்த சக்திகள் அதை வந்து எடுத்துக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு என் பொறுப்பில் ஒரு தங்கம் இருக்குது, நான் என்ன பண்ணுவேன், உங்களுக்கு ஆசையை தூண்டுறது, அப்பா இதை வந்து இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு உங்களுக்கு காட்டிடுறது. உடனே நீங்கள் வந்து பூசாரி இதெல்லாம் பார்த்து அதை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. அப்படி எடுக்க முயற்சி பண்ணும்போது நான் என்ன பண்ணுவேன், சைலண்டாக உங்கள் குடும்பத்தில் உள்ள சக்திகளெல்லாம் நான் எடுக்க ஆரம்பிப்பேன். அதாவது இந்த உயிர் சக்திகள்னு சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் நான் வந்து ஒவ்வொன்றா எடுத்து அதை நான் வந்து ஒரு உணவாக நான் வந்து பயன்படுத்துகிற மாதிரி பயன்படுத்தி.
அதாவது பயன்படுத்திக்கிறோம். அதாவது அங்கே இருக்கக்கூடிய அந்த உக்ர சக்திகள் என்ன பண்ணும், அதை வந்து பயன்படுத்திக்கிறோம். புரியுதுங்களா? நீங்கள் அனுபவபூர்வமாக சில குடும்பங்கள் இதெல்லாம் முயற்சி ரகசியமாக முயற்சி பண்ணுவீங்க, அப்படிலாம் பண்ணாதீங்க. சரிங்களா? அப்படி முயற்சி பண்ணியிருந்தால் இந்த விஷயங்கள்லாம் உங்கள் ஃபேமிலியில் நடந்திருக்கு அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். அதாவது அதை தேடி போக போக உங்களுக்கு பிரச்சனை இருக்க இருக்க ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கும். சரிங்களா? ஆமாம், இதுதான் அதை வந்து உண்மையான விஷயம். இந்த மாதிரி ஒரு செல்வங்களை வந்து அதுக்கு காவல் காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சது அப்படின்னா வெளிப்படையாக எல்லாரும் பார்க்கக்கூடிய அளவில் கொண்டு வந்துடும். புரியுதுங்களா? எல்லாரும் பார்க்கக்கூடிய அளவில் கொண்டு வந்துடும். நீங்கள் அதாவது இன்னும் எப்படி சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் இந்த பத்திரிகை இதுகளெல்லாம் பார்ப்பீங்க, அந்த இடத்துல சிவலிங்கம் வந்தது, இந்த இடத்துல நடராஜர் சிலை, ஐம்பொன் சிலை வந்தது அப்படின்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது தனிப்பட்ட ஒரு ஆள் கையில் அதை கொடுக்காது. பொதுவாக எல்லாரும் பாத்திரக்கூடிய அளவில், எல்லாருக்கும் தெரியக்கூடிய அளவில் தான் அந்த செல்வத்தை ஏதோ ஒரு வழியில் அதுக்கு காவல் காக்கக்கூடிய அந்த தெய்வமானது வெளிக்கொணர்ந்து கொடுக்கும். புரியுதுங்களா? இதை நீங்கள் தனி மனிதனாக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள், மரணம், இந்த மாதிரியான விஷயங்கள் கம்பல்சரி நடக்கும். அதுலேயும் சில எச்சினிகள், அப்சரஸ் இந்த மாதிரியான விஷயமெல்லாம் புதையலை வந்து காவல் காத்துச்சு அப்படின்னா கனவுல வந்து ஒரு இடத்துல நல்லா பிரகாசமான ஒளி இருக்கிற மாதிரிலாம் காட்டுவோம், விளக்கு எரியிற மாதிரிலாம் காட்டுவோம். கரெக்டாக அவங்க வந்து அந்த இடத்த காட்டி கொடுப்பாங்க. நம்ம போய் அதை வந்து தொட்டோம் அப்படின்னா நமக்கு அன்னைக்கு பிடிச்சிரும் பிரச்சனை. சரிங்களா? அதனால் இந்த மாதிரிலாம் காட்டுது அப்படின்னா ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருங்க. சரிங்களா? ஆமாம். அதே போல் நீங்கள் வீடு இருக்க இடத்துலையும் இந்த மாதிரி காட்டுது, இல்லை இரவு நேரங்களில் யாராவது பேசுகிற மாதிரி மைல்டாக பேசுகிற மாதிரி எல்லாம் உங்களுக்கு தோணுது அப்படின்னா அப்படியும் இந்த இடத்துல இது இருக்குன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் முழுக்க முடிஞ்ச வரைக்கும் அந்த இடத்த விட்டு விலகி போகிறது நல்லது. இல்லை அப்படின்னா அந்த விஷயத்தை பற்றி ஆராயாமல் இருக்கிறதா ரொம்ப நல்லது. சரிங்களா? அதாவது ஒரு இடத்துலலாம் புதையல் இருந்தது அப்படின்னா ஒன்று இதை மாதிரி காட்டும், விளக்கு இல்லை வெளிச்சமாக தோன்ற மாதிரி காட்டும், இல்லை அப்படின்னா பூமிக்குள்ள ஏதோ ஒரு பொருள் இருக்க மாதிரி திருப்பி திருப்பி காட்டும், இல்லை அப்படின்னா ரொம்ப மைல்டாக நல்லா தூங்கும்போது யாரோ பேசிக்கிட்டே இருக்க மாதிரி தெரியும். சரிங்களா? இந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது அர்த்தம். இதில் சில பேர் நினைப்பீங்க, இதை வந்து தனிப்பட்டு இது மாதிரி காவல் காக்கக்கூடிய சக்திகள் வந்து தனிப்பட்டு யாருக்கும் இதை வந்து கொடுக்காதா அப்படின்னு நினைக்கலாம். கண்டிப்பாக அப்படிலாம் உண்டு, கொடுக்கும். சரிங்களா? ஏன்னா சுவடிகள்லையும் அதற்குண்டான விளக்கம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு ஒரு குடும்ப சொத்து வந்து புதையலாக இருக்குது அப்படின்னா அதற்கு உரிய நபர் யார் அவங்களோ, அதாவது நம்ம அந்த 7 7 ஜென்மம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அதற்குரிய நபர் வந்து வரும்போது அவங்க கையில் அந்த பொருளை கண்டிப்பாக கொடுக்கும். சரிங்களா? ரகசியமாக அவங்க கையில் அந்த பொருளை வந்து கொடுக்கும். இப்படியும் உண்டு. சரிங்களா? அப்படி மட்டும் இல்லை, இந்த மாதிரி அதாவது இப்போ ஒரு 10-20 தலைமுறைக்கு முன்னாடி உள்ள புதஞ்சிருக்க ஒரு பொருளை வந்து ஒரு அப்சரசோ ஒரு குலதெய்வமோ ஏதோ ஒரு கன்னி தெய்வமோ ஏதோ ஒரு சக்தி வந்து காவல் காத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா அந்த புதையலுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு நபர் மறுபடியும் பிறந்து வர்றாரு அப்படின்னா அவங்க கையில் அதை வந்து ஒப்படைக்கும். சரிங்களா? இது மாதிரியும் சுவடிகளில் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் வந்து இதில் வந்து சொல்லக்கூடாத சொல்ல முடியாத ஒரு சில விஷயங்களுமே உண்டு. சரிங்களா? அதை யாரும் தெரிஞ்சுக்காமல் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. சரிங்களா? ஆமாம். இதில் நான் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி இருக்குது ஒரு இடத்துல இருக்குன்னு யாரும் சொன்னாங்க அப்படின்னா அதை முடிஞ்ச வரைக்கும் எடுக்க முயற்சி பண்ணாதீங்க. சரிங்களா? அந்த ஆசையை விட்டுட்டு வேறு உங்களுடைய சுய வேலையை பார்க்கலாம். ஏன்னா அதை தொட்டிங்க அப்படின்னா நீங்கள் கெட்டிங்க, அவ்வளோதான். சரிங்களா? ஆமாம். இது ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இதை பற்றின ஒரு விழிப்புணர்வு மக்கள்கிட்ட இல்லை. அது சும்மா யார் வேணுமாலும் எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. சரிங்களா? இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kali manthirigam யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.